அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நான் உங்கள் முன்னிலையில் அல் குர்ஆன் பற்றி சில விடயங்கள் முன்வைக்கலாம் என ஆசைப்படுகின்றேன். அல் குர்ஆன் அல்லாஹ்வினால் இறக்கி அருளப்பட்ட இறை வேதமாகும். இது இறுதி வேதமாகும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பதாவது வயது முதல் அறுபத்தி மூணாவது வயது வரை சுமார் இருபத்தி மூணு வருடங்கள் கால சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப அருளப்பட்டது. இவ்வேதத்தை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனனம் செய்து சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சஹாபாக்கள் மனனம் செய்து எமக்காக பாதுகாத்து தந்துள்ளார்கள். அல் குர்ஆன் அருளப்பட்டு கொண்டிருந்த காலத்திலே அதனை தொகுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. வஹியை எழுதுவதற்கு சில சஹாபாக்களை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்தார்கள். அவர்கள் எலும்பு, பட்டை, தோல் போன்ற பொருட்களில் எழுதி பாதுகாத்து வந்துள்ளார்கள். அதற்கு பின்னர் மனனம் செய்தல், எழுதுதல், கற்றுக் கொடுத்தல் போன்ற பல்வேறு விடய பல்வேறு விடயத்தால் அல் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு வந்தனால் வந்தாலும் அதனை நூலுருப்படுத்தி பிரதான செயற்பாடுகள் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறு அருளப்பட்டு பாதுகாக்கப்பட்ட அல் குர்ஆனை முழுமையாக ஓதுவதும் மனனமிடுவதும் அதன்படி செயல்படுவதும் எமது ஒவ்வொருவரின் கட்டாய கடமையாகும். இன்று எம்மிடத்தில் அதிகமான அல் குர்ஆன் இருந்தாலும் அதனை ரமலான் மாதத்தில் மட்டும்தான் ஓதுகின்றோம். மற்ற காலங்களில் அதனை விட்டு ஒதுங்கி பராமுகமாக இருக்கிறோம். அதன் மறுமை நாளில் எமது வெற்றிக்காக சிபாரிசு செய்யும் இந்த அல் குர்ஆனை, மிக பொக்கிஷமான இந்த அல் குர்ஆனை நாமும் கற்று பிறர்க்கு கற்பிப்பதற்கு முயற்சி செய்வோம். நேரம், காலம், பொருளாதாரத்தில் அதில் செலவழிப்போம். எல்லா வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் அருள் செய்வான கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வசலாம்.